நண்பர்களே, என்னடா?
அப்பா. சுவாமிகளே.
சுவாமிகளே, சுவாமிகளே, இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பரீட்சை. சிக்ஸ்த்துலேருந்து இன்னைக்கு 10th வரைக்கும் பரீட்சை, நைன்த் வரைக்கும். ஓகே, இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் நல்லா எழுதணும் பரீட்சை, அருமையாக எழுதணும். உனக்கு என்னடா பரீட்சை இன்னைக்கு?
ஹிந்திப்பா.
ஹிந்தி. உனக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அதை சொல்லிட்டு போ.
தெரியும்.
தெரியுமா? ஏய், என்னது இது? அடடடடடடா. சரி, ஓகே.
ஏ, அன்னைக்கு வச்சதா?
சரி, ஓகே நண்பர்களே, இதுப்பா பால் கறி மாதிரி இருக்கு.
என்ன எந்த கலர்ல?
சரி, அதான் கேட்கக்கூடாது.
இன்னைக்கு மஞ்சள் கலர்.
நண்பர்களே, இன்னைக்கு ஒயிட் ரைஸும் மஞ்சள் பால் கறி வந்து நண்பர்களே, என் பிள்ளைகளுக்கு திண்ணீர் போட்டுக்கிறேன். கருப்பா, கருப்பா, என்ன மாதிரி என் பிள்ளைய வரக்கூடாதா கருப்பா? நான் ஒரு முட்டா பைய, என் பிள்ளையில அப்படி வரக்கூடாதா? என் பிள்ளைய முத மார்க் எடுக்கணும்டா. என்னடா எடுப்பியா? எடுப்பியா? கொப்பை மாதிரி வரக்கூடாதா? என்னடா கொப்பை மாதிரி வரக்கூடாதா? ஆமாடா. இருடா அக்கா, வாடா. சரி வாடா, நல்லபடியாக பரிச்சை எழுதுங்கடா. சோ சக்கம்மா, ஆபா ஆபா, சாந்தம் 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 சாந்தம். யாரு? என்னங்க நடக்குது? என்ன நடக்குதுங்க?
ஒன்றும் நடக்கவில்லை, வீடியோ போடு.
என்ன நடக்குதுங்க இப்போ? என்ன நடந்துச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி?
இங்க பார். அப்பா.
அருள் வந்துருச்சு.
அப்பா, என்ன வந்துச்சு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி?
பக்தருக்கு அருள் வந்துருச்சு.
அப்படியா? கருப்பி வந்துட்டானோ? டே கருப்பா, பிள்ளைகளுக்கு நல்லா பரிசு எழுதுங்கடா.
இந்த அருள் போய் மறுபடி வருது.
அப்பா. ஏம்மா சீக்கிரம் கிளம்புடா, உனக்கு பரீட்சைக்கு லேட் ஆயிடுச்சுடா. ஏம்மா போய் நல்லா பரிச்சு எழுதுடா. நம்ம பரிச்சு எழுதுறமோ எழுதுறோம், நல்லா சாப்பிட்டா மட்டும் போதும்டா. நம்ம உடம்ப கவனமாக பார்க்கணும்டா.
போதும் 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 போதும்
ஆமாடா, போதுமாடா. ம், இன்னொரு போல இப்போ போகிறதுக்கு போய் சாப்பிடவா? அப்போ சாப்பிட்றதே போல பரிச்சு எழுத போலையாடா?
போதும் போதும்
ஏன்டா? ஐயோ, இன்னும் நல்லா சாப்பிடு.
போதும்யா.
அட சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கட்டும்.
இதுல இதே வைக்கணும் இல்லையா? ஐயா விட்டு படிக்கிற பிள்ளைகளை கெடுக்காதையா, சோற கொடு.
பரிச்சு எழுது. ஐயோ, என்னப்பா இது? என்னப்பா? ஓகேவா?
அரை வயிறா இருந்தால் தான் படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கும். நல்லா முழு முட்டை முட்டை இருந்தால் தூக்கம் தான் வரும்.
கருப்பை சொல்லிட்டு போனேன், அவங்க அப்பா மாதிரி வராதீங்கன்ட்டு சொன்னானா?
அதே
இந்த அப்படி எடுத்து எடுத்து கிளம்பு டக்கு டக்குன்னு.
கூட்டு வை, கூட்டு வையா அதில். ஆ
இந்த போதுமா?
போதும்யா.
ஏய், எயித்து பேசுன்னு ஒரே அடி சோத்தோட.
ஐயோ, மணி ஆயிடுச்சியா? நீ என்னையா?
வேலையை பாரு, இல்லை ஓவரா.
போத்தோட அதுக்கப்புறம் மறுபடியும் உட்காந்து டிஃபன் கட்டுறியா நீ?
ஏன் எனக்கு தெரியும் முடியும். இந்திரா சாமி போயிட்டுடா, பைடா. போயிட்டு வந்து ஒரு பொலவல பொழந்துக்கிறேன் இன்னைக்கு. காலை ஷேட்டை ஓவரா பண்ண மரியாதை கொடுத்து பாரு, மரியாதை கொடுங்க. என்னடா விஜய் மாதிரி கிளம்பிட்ட? ஊ சா, அது என்ன பாட்டு? ஊம் சா ஜும் ஜும் பூம் சா ஊம் சா ஜும் ஜும் பூம் சா.
கொக்கரக்கோ கொரக்கோ.
கோழி.
சேவை கொக்கரக்கோ சேவை குகையில் அட கொம்மா கொக்கரக்கோ கிடக்கா கிடக்கா.
வேணாப்பா வேணாப்பா.
ஏய் என்ன கிரேவி வேணாமா?
ஏய் கிழங்கு பயிரா?
பாய்
இந்த பயிரா?
பாய் பாய் பாய், கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அப்பா போயிட்டாரேப்பா.
ஏம்மா பரிச்சு நல்லா எழுதுடா, நல்லா எழுதி மொதல் மார்க் வாங்கு. மொதல் மார்க் வாங்குறோமா வாங்கலையா? கரண்ட் போச்சு, என்னடா சகனம் சரியில்லாமல் இருக்குது. மொதல் மார்க் வாங்காதோ?
பாய் பாய்
இல்லை, மொதல் மார்க் வாங்கினோம்னா கரண்ட் போச்சே. சரி அப்போ செகண்ட் மார்க் வாங்கு, பரவாயில்ல.
பாய்.
நீ காலைல போனே ஆகி முதல்ல பாயின்ற. இந்தா
நோ
நீ இங்கே வருப்பா.
எகனைக்கு மோகனையா பேசாதப்பா சாமி அவர்களே.
சரி என்ன இது வைக்க வேணாம் வேணாமா?
வையி வையி, உரப்பே இருக்காதே, சாப்பிட்டு பாரு.
நோ.
போரா இருக்கும்டா.
மதுமா நீ இப்படிதான் டெய்லி காய் வைக்கும் போதெல்லாம் டென்ஷன் பண்ற.
ஏம்மா மூட்டை அப்பா ஊட்டி விட்றேன்.
இந்த அப்பா ஊட்டி விட போறாரு, அப்பா வாய்க்குள்ள பாதி போகுது.
ஐயா
கிளம்பு கிளம்பு டக்குன்னு.
கிளம்பு கிளம்பு டக்குன்னு. பாய் பாய் பாய்.
ஏம்மா பாப்பாக்கு
அப்பளம்.
ரெண்டு அப்பா அப்பா தான் பிறந்தா வா காட்டு.
அப்பளம் கொப்பளமெல்லாம் இல்லை, சாப்பிடும் முதல்ல.
இங்கிட்டு வா இங்கிட்டு வா. ஏய் மது இங்கே வா. இங்கே கையெடு கையெடு.
வைக்கிற இதை வச்சு சாப்பிடணும். அதை விட்டுப்புட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்.
ஏய் ஒழுங்கா ஏற்கனவே கமாண்டில் ஒன்று வைக்கிறாங்க சாப்பாடுக்கு. மது வந்து ரொம்ப சேட்டை பண்ணுது, ஒழுங்காக சாப்பிட்ணும், டீசெண்டாக இருக்கணும் மது. அப்புறம் நான் உன்னை வீடியோவில் கூப்பிட மாட்டேன் அப்பா, சரியா? நீட்டாக சாப்பிட்ணும். அப்போ தான் அங்கிளாக லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. சொல்லுப்பா சொல்லு. ம் சூப்பராக இருக்கு நம்மளோட. அடி புளிப்பாக இருக்கானா? இந்திரா
ஆள் இருக்கு.
தண்ணி மந்து வைக்கிற வர நீங்கள் என்ன அறிவு கட்ட நீங்கள் வேலை பார்க்குறீங்க இதில்? உங்கள் அறிவில் அங்கிட்டு இது
தண்ணி அங்கே இருக்குது, நீங்கள் கொடுத்தா சாப்பிட மாட்டீங்க. இந்த தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது தண்ணி.
நீ எடு பாப்பா.
ஏன் பறக்குறீங்க? சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா. ஐயோ வேகுதப்பா.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்ற சாப்பிட்ற மதுமா மதுமா சாப்பிட்டு இன்னைக்கு நல்லா பரிச்சை எழுதணும்டா. சரியா சாமி? அப்பா வேற காப்பாற்றணும்டா.
ஹிந்தி பிள்ளைக்கு அப்படி சரளமாக வரும்.
அப்பா மாதிரி முட்டாளாக இருக்கக்கூடாரா? என்னடா என்னடா அப்பா மாதிரி முட்டாளாக இருக்கக்கூடாரா?
என்னப்பா மது?
அப்பா முட்டாளாக நடந்தாடா ஒரு ஒரு அளவுல வைக்கிறாங்க அப்பாவை. அப்பா மாதிரி நீ முட்டாளாக இல்லாமல் நல்லா அறிவாளியாகி பறித்து ஒரு போலீஸ் அதிகாரியோ ஒரு கலெக்டரோ ஒரு டாக்டரோ இப்படி சின்ன சின்ன வேலையில் போய் சேர்ந்துடணும்டா. என்னடா ஒரு இன்ஜினியரோ. ஆனால் வெளிநாடு மட்டும் போகக்கூடாதா? நம்ம நாட்டில் படிச்சுட்டு நம்ம நாட்டு மக்களுக்கு உதவி சேவை செய்யணும், உதவி பண்ணணும். வெளிநாட்டுக்கு மட்டும் போகக்கூடாது சாமி. என்னடா புரியுதா? சரின்னு சொல்லு.
சரிங்கப்பா.
தண்ணி.
ஏ அங்கே இருக்குப்பா, போய் எடுத்துட்டு வாப்பா.
போய் நீ எடுத்து கொடு. எடுத்துட்டு டக்குன்னு வா. ஓ டக்குன்னு வா, எடுத்துட்டு வா, லேட் ஆகிட்டு இருக்கு. ஆக்கட்டு ஆக்கட்டு ஆக்கட்டு, லேட் ஆகுது லேட் ஆகுது. நல்லா சாப்பிட்டு நல்லா படிக்கணும்ப்பா. ம், ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பியா? அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நம்ம படித்தா போதும். என்ன நார்மலாக படித்தாலே போதும். ஃபஸ்ட் ரேங்க் வேணாம், செகண்ட் ரேங்க் வேணாம், நாங்கள் நல்லா படித்தாலே போதும். ஆல் பாஸ் ஆனாலே போதும்.
ஷோ, இப்படியெல்லாம் ஒரு அப்பா எங்களுக்கெல்லாம் கிடைக்கலப்பா. மது, எங்கள் அப்பாலாம் எருக்கலங்குச்சி எடுத்துட்டு வெளு வெளுன்னு வெளுப்பாருப்பா.
அதை பிடிச்சி குடிடா. கூட அப்பா கொடுக்குவா. ஒரு ரூபாய் வச்சுக்கோ. தண்ணியை குடித்தா சாப்பிட மாட்டேன். கொண்டு அப்பா கொடுக்குறேன். ம், சரி சரி. ஏன் சாமி, நீ ஹிந்தி படிச்சியா? ஹிந்தி ஏதாவது தெரியுமா உனக்கு? இங்கே சொல்லுங்க ஹிந்தியை.
சொல்லலாமா?
ம், துமாரா நமக்கே சொல்லு. ஹிந்தி மாலுமே.
ஏக் தோ தீன் சார் பாஞ்சு சொல்லு.
நான் படிப்பேன். ஏக் தோ தீ சார் பச்சி கிடி ஒன்னொன்னா ஒன்னொன்னா கற்றுக்கோடி. இது உனக்கு தெரியுமா அந்த பாட்டு?
மண்டையில் 4 தட்டு தட்டுப்பா.
1 1 4 2 3 3 4 4 5 5 6 6 8 7 8 9 9 10
ம், வெரி குட்.
ச சூப்பரா. இந்திரா
போதுமா? என் பிள்ளை ஹிந்தி சொல்லிருச்சு.
போதும்.
இந்திரா இங்கே இருப்போம்.
போதுமான்னு கேட்டது நான் ஹிந்தி சொன்னதை வச்சு கேட்டேன், சாப்பாடை சொல்லலை.
போதும்.
சாப்பிடுப்பா, நல்லா சாப்பிட்டாதான் போய் அங்கே பரிச்சை எழுத முடியும்.
அம்மா சாப்பிட்டா தான் போய் பரிச்சை எழுத முடியும். சும்மா இப்போ மட்டும் நீ சொல்கிற சாப்பிட சொல்கிற.
நீ வாட்டில் ஸ்நாக்ஸு சாப்பிடணும்டே உட்காந்துடாத.
ம்,
அதுக்காக ரொம்ப சாப்பிடாம போகக்கூடாதுல, ஓரளவுக்கு சாப்பிட்டு போகணும். அப்போதே
இப்போ மது சாப்பிட்டா தான் நான் ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன். 2 பாக்கெட் வாங்கி தரேன்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், படிக்க முடியும், எழுத முடியும்.
இந்த தண்ணி குடி கொஞ்சம்.
அதுக்காக வயிறு முட்டை தின்னுப்புட்டு
இன்னும் வேணும்,
இல்லை
பேனா ஒன்று பேப்பர் ஒன்று கொடுத்த உடனே அப்படியே கண்ணு சொக்கும்.
இன்னும் வேணும்.
நைன் நைன் அது பேரே போடுறீ பிள்ளைய.
இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர்
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை 14.
நான் சொல்றேன்.
ம்,
ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிக்குளம் மதுரை 14.
மதுரை 14. ஓகே,
அனைவரும் வாங்க திருவிழாவுக்கு.
ஆதரவு தாங்க.
போக அள்ளிட்டு போக.
இந்த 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 இந்த
ஆமாம், அங்கே ஃப்ரீயாக இருக்குது, அள்ளிட்டு போங்க.
அப்பா உனக்குள்ள இது மட்டும் ஒரு வாய்ப்பா.
இந்த இந்த சரி. ம் நண்பர்களே, ஆஹா ஏம்மா ஃபேனை போட்டு விட்றா. நீ உட்கார்றா, நீ உட்காரு.
செத்து
ஒன்று வேணும், நீ அப்படி நைஸாக கிளம்பாத. ம், வந்துடும் வந்துடும் வந்துடும், முடிச்சுடா.
அப்பா போறப்பா.
ஏப்பா லேட்டாகுதுப்பா. என்னப்பா பரிச்சை ஹிந்தி படிச்சப்பா, ஹிந்தியில் படிச்சுனுப்பா.
ஹிந்தி மாலுமா கிரே பையா, ஹிந்தி மாலுமா எதில் கேட்பாங்க?
தெரில.
காஞ்சனாவில் கேட்பாங்க.
எனக்கு தெரியும் ஹிந்தி.
எனக்கு இருக்கு தொந்தி.
லயன் இருக்கு, எனக்கு தெரியும் லயன்.
சரி சரி, அதெல்லாம் பேசக்கூடாது. வந்து சாப்பிடு. அப்புறமேலு அங்கே போய் மறந்துடுவேன். அங்கே போய் படிக்கணும்ப்பா. அங்கே படித்தா மறந்துடுவப்பா.
டைரியில் டயத்தை பார்க்கணும். இன்னைக்கு சாப்பாடு கொண்டு போகலப்பா. நீ சாப்பிட்றது மட்டும்தான்ப்பா.
சாப்பாடு கொண்டு வரப்பா. நீ சாப்பாடு மட்டும் தான், ஸ்நாக்ஸ் மட்டும் தான்.
லஞ்சு உனக்கு கிடையாதுப்பா. என்னப்பா நீ இப்படி பண்ணுறியப்பா?
ஒரு வாய். இந்த ஒரு வாய், ஒரு வாய்.
சரி சரி, போதும்னா விடு.
இந்த ஒரு வாய். ம், சரி சரி, நான் போய் பண்ணு.
குருமா நல்லா இல்லையா? குருமா டேஸ்டா இல்லையா?
சூப்பராக இருக்கும். ஆனால் புளிப்பு அதிகமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டேன்.
லெமன் இல்லையா?
ம்.
இல்லை, சாப்பாடை கம்மியாக பரட்டிட்டேன். ஒரு பழம் தான் புழிஞ்சேன், ஒன்றரை பழம் புழிஞ்சேன்.
ம், ஓகே நண்பர்களே, இன்றைக்கி எல்லா குழந்தைங்களும் பரிச்சை, எல்லா குழந்தையும் நல்லா படிச்சு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி தான் நம்ம ஊரில் திருவிழா. ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani, மதுமிதா, சர்மிதா, முத்துலட்சுமி. எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
சர்மி, அது சுச்சு சுச்சு சு.